வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்தந்தை அவர்களின் இன்றைய சிந்தனை: அகத்தாய்வு ஏன் அவசியம்? மனிதன் பெற்றுள்ள ஆறாவது அறிவுதான் என்ன? மனம், உயிர், மெய்ப்பொருள் என்ற மூன்று மறைப்பொருள்களையும் உணரத்தக்க ஆற்றலே அந்த ஆறாவது அறிவாகும். அந்த ஆறாவது அறிவை பெற்ற மனிதன் ஏன் அறிய வேண்டியதை அறிய முடியாமல் தவிக்கின்றான்? இந்த உலகத்திலே தவறுகள் அல்லது தீமைகள் செய்து அதன் வழியாக ஏன் துன்பம் அடைந்து கொண்டே இருக்கிறான்? சஞ்சீத கர்மம் என்று தொடர்ந்து வந்து பழக்கத்தினால் என்ன என்ன காரியங்கள் முன்னர் செய்தானோ அவையெல்லாம் பதிவாகி இருப்பதாலே அவ்வப்போது அந்த பதிவுகள் தூண்டுதல் பெற்று இயக்கம் உண்டாகி சாதாரணமான ஐயுணர்வு வயப்பட்ட செய்கைகளிலேயே மனிதனை இழுத்து கொண்டு போகின்றன. இவ்வாறு அந்த பழக்க பதிவுகள் இழுத்து கொண்டு செல்வதனாலே அறிவானது உயர்ந்து மனதை அறிய வேண்டிய அளவுக்கு வராது தவித்து கொண்டு இருக்கின்றது. போதிய சக்தி மனதிற்கு கூடி வராததே இதற்கு காரணம். எனவே விளக்கம் பெற்ற பின்னர் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என உறுதி கொள்ள வேண்டும். ஒரு செயல் நல்லதல்ல, செய்யக்கூடாது என்று நினைத்தாலும் கூட அந்த முடிவை உடனே மறந்து விடுகிறான் மனிதன். மறுபடியும் அதே செயலை செய்கிறான். இந்த நிலையிலே இருந்து மேல்நிலைக்கு மாற வேண்டுமானால் நம்மிடம் என்னென்ன தீய பழக்கங்கள், வேண்டா பழக்கங்கள் உள்ளன என்பதை எல்லாம் கண்டுபிடித்து ஒவ்வொன்றாக மாற்றி அமைக்கிற முயற்சியிலே ஈடுபட வேண்டும். இதற்காகவே அகத்தாய்வு என்ற ஒரு முறையை நாம் பயிற்சியாக பெற வேண்டும். அருள் தந்தை அவர்கள் இதற்காக தான் அகத்தாய்வு என்ற பயிற்சியை நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். இதை தற்சோதனை என்றும் சொல்கிறார்கள். அகத்தாய்வின் நோக்கம்தான் என்னங்க? தன்னை அறிதல், தன்கிட்ட இருக்கக்கூடிய நிறை குறைகளை உணர்தல், திருத்தம் பெற வழிவகுத்தல், வகுத்த வழியில் வாழ்ந்து காட்டுதல். இதுதான் அகத்தாய்வின் நோக்கம். வாழ்க வளமுடன். நன்றி.